Hello viewers, this video sponsored by SBO, School of Business Organization. இவங்ககிட்ட best part time job opportunity இருக்குது. அதாவது நம்ம Facebook, YouTube, Instagram அதை வச்சு நம்ம எப்படி மணி மேக் பண்ணுறதுன்றதை இவங்க பெஸ்ட்டாக சொல்லிக் கொடுப்பாங்க. அதை வச்சு ஏர்ன் பண்ணவும் முடியும். இதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
நண்பர்களே, உலக அரசியலிலும் பாதுகாப்புத் துறையிலும் ஒரே ஒரு முடிவு, ஒரே ஒரு ஒப்பந்தம் நாடுகளின் வலிமையையும் மரியாதையையும் முழுக்க மாற்றிவிடும் சக்தியுடையது. அதேபோல ஒரு நீர்மூழ்கிக் கப்பல் விற்கப்பட்டாலும் நாங்கள் நேரடியாக இந்தியாவை தாக்குவோம். இந்த மாதிரி வார்த்தைகள் யாரிடமிருந்தும் வராது. இது ஒரு சாதாரண எச்சரிக்கை அல்ல. இது ஒரு நாடு மற்றொரு நாட்டின் தன்னம்பிக்கையை சோதிக்க முயல்வதற்கான பேராசை. ஆனால் ஒரே ஒரு உண்மை மட்டும் நினைவில் வை. இந்தியா அச்சுறுத்தலுக்கு தலை குனியாது. இந்தியா பதில் கொடுக்கும் நாடு. நீர்மூழ்கிக் கப்பல்கள் என்றால் என்ன? ஏன் இதைச் சுற்றி உலகம் பதட்டம்? நீர்மூழ்கிக் கப்பல் என்பது ஒரு நாட்டின் மறைவு ஆயுதம். கடலுக்கு அடியிலிருந்து பார்க்க முடியாது, கண்டுபிடிக்க முடியாது, ஆனால் தாக்க முடியும். ஒரே ஒரு Submarine ஒரு நாட்டின் முழு பாதுகாப்பு அமைப்பையும் மாற்ற முடியும். ஆகையால் பெரிய சக்திகள் நீர்மூழ்கிக் கப்பல்களை வாங்குவது, விற்பது, யாருக்கு கொடுக்க வேண்டும் என்பதெல்லாம் உலக அரசியலில் மிகப்பெரிய கேள்வி. ஒரு நீர்மூழ்கிக் கப்பல் விற்றாலும் நாங்கள் இந்தியாவை தாக்குவோம். இந்த பேச்சின் பின்னணி இது போன்ற வாக்குறுதி ஒரு வெளிநாட்டு எதிரி நாட்டின் பார்வை. அவர்கள் நினைப்பது என்ன தெரியுமா? இந்தியா கடல் வழியாக வலுவான ஆயுத சக்தி பெற்றால் நாங்கள் பலவீனப்படுவோம். அதனால்தான் வார்த்தை மிரட்டல், அதனால்தான் மனோபலத்தை உடைக்க முயற்சி. ஆனால் இந்தியா என்றால் என்ன? அரசியல் எல்லைக்கு உட்பட்ட ஒரு நிலம் அல்ல. 130 கோடி மக்கள் கொண்ட தன்னம்பிக்கை சக்தி, உலகின் நான்காவது பெரிய இராணுவம், மிக சக்தி வாய்ந்த கடற்படை, மேலும் எந்த அச்சுறுத்தலுக்கும் தலை குனியாத வரலாறு. இந்தியாவை தாக்குவோம் என்று மிரட்டுகிறீர்களா? இந்தியாவின் வரலாறு என்ன சொல்கிறது தெரியுமா? India never attacks first, but இறுதி வரை பொறுமையாக இருக்கும். ஆனால் தாக்கினால் அந்த தாக்குதல் வரலாறாக மாறும்.
1971 13 நாட்களில் போரை முடித்த நாடு. 1999 கர்கிலிருந்து பாறைகளை நொறுக்கிக் கொண்டு மீண்டும் மூடப்பட்ட மலைகளை கைப்பற்றிய நாடு. ஊரி அண்ட் பலாகோத் பார், எங்கேயும் வந்து அடிக்கிறோம் என்று உலகத்துக்கு காட்டிய நாடு இதுதான் இந்தியா. அச்சுறுத்தல் வந்தால் இந்தியா என்ன செய்யும்? ஒரு Submarine விற்றார் என்றால் இந்தியா பயந்து விடுமா? இல்லை. இந்தியா செய்யும் பதில் என்ன? இன்னும் modern நீர்மூழ்கிக் கப்பல்கள் வாங்கும் DRDO மூலமாக indigenous stealth submarine உருவாக்கும். கடல் கண்காணிப்பை 10 மடங்கு பலப்படுத்தும். கடற்படையின் தாக்குதல் திறனை மேம்படுத்தும். அது மட்டுமா? தூதரக மட்டத்தில் இந்தியா எப்போதும் தன்னம்பிக்கையுடன் நிற்கும். அச்சுறுத்தலை நேரடி பதிலால் அடக்கும். இந்தியா அமைதியை விரும்பும் நாடு. ஆனா எங்களை தொட்டால் அமைதி இல்லை, பதில் மட்டும் இருக்கும்.